இன்றைய டெல்லி தேர்தல் முடிவு, ஈரோடு இடைத்தேர்தல் முடிவை எப்படி பார்க்குறீங்க?
டெல்லி தேர்தல் முடிவானது பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்து மக்களை குழப்ப முனையும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு உச்சகட்ட எச்சரிக்கையாக அமைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரத்தைச் சேர்ந்த உமர் அப்துல்லாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், அல்லது முலாயம் சிங் யாதவின் மகனாக இருக்கட்டும், லாலு பிரசாத் யாதவாக இருக்கட்டும், அல்லது மகாராஷ்டிராவை சேர்ந்த பால் தாக்கரேயின் மகனாக இருக்கட்டும், சரத்பவாராக இருக்கட்டும், அல்லது தென்னிந்தியாவிலே ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணே என்று ஆட்சியில் உள்ள பினராயி விஜயனாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பிரிஞ்ச் எலிமெண்டாக கருதப்படக்கூடிய வாய் வியாபாரி திருமாவளவனாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் தற்பொழுதே காங்கிரஸை விழுந்து பிராண்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தோல்விக்கு நீங்கள் தான் காரணம் என்று பிராண்டி கொண்டிருக்கின்றார்கள். இண்டி கூட்டணியில் இருந்த அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு சிறகு ஒடிக்கப்பட்டு சிதறடிக்கப்பட்டு மக்கள் துணை கொண்டு பாரதிய ஜனதா கட்சி இதனை செய்துள்ளது. நிறைவாக தமிழகம்தான் காங்கிரஸ் பக்கம், குறிப்பாக ராகுல் காந்தியின் பக்கம் நிற்கின்றது. தமிழகத்திலே தமிழகம் அல்ல, திமுக தான் நிற்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது ஒரு இறுதி எச்சரிக்கையாக நான் பார்க்கின்றேன். வரக்கூடிய 2026 தேர்தலிலே எத்தனையோ ஜாம்பவான்கள் வீழ்த்தப்பட்டது போன்று தமிழகத்திலும் இந்த ஜனநாயக விரோத பாசிச ஸ்டாலினின் அரசு வெளியேற்றப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து.